Audio Jungle.
வணக்கம். இப்போ TNPSC குரூப் 1க்கு குரூப் 1 ப்ரிலிம்ஸ்ல நம்ம polity questions model question paper எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் 1 பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அசசன் ரீசன் கூட்டு காரணம். அப்போ polity பொறுத்த வரைக்குமே நமக்கு இப்போ குரூப் 4 லாஸ்டாக நடந்த எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது குரூப் 4ல நமக்கு ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக கேட்டிருந்தாங்க. அதை விட இன்னும் ஸ்டாண்டர்டாக குரூப் 1ல கேட்பாங்க. ஸ்டேட்மெண்ட் வைஸாகவும் கேட்பாங்க, ஸ்டாண்டர்டான கொஸ்டினாகவும் கேட்பாங்க. அதாவது லைட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்ப அதுல ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அசசன் ரீசன் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம மாடல் கொஸ்டின் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் அசசன் ரீசன், அழுத்த குழுக்கள் நலக்குழுக்கள் அல்லது தனிப்பட்ட நலக்குழுக்கள் என்றழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பொது நலன்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் தீவிரமாக செயல்படும் குழு அழுத்த குழு என்றழைக்கப்படுகிறது. ஓகேவா? அப்ப அழுத்த குழுக்கள் பிரஷர் குரூப்ஸ் பத்தி சொல்றாங்க. பிரஷர் குரூப்ஸ் பத்தி சொல்றாங்க. பிரஷர் குரூப் பத்தி ரெண்டுமே கரெக்ட் தான். அப்ப கூற்று காரணம் ரெண்டுமே சரி. பிரஷர் குரூப் பத்தி கூற்று காரணம் ரெண்டுமே சரி. ஓகே, கூற்று காரணம் ரெண்டுமே சரி. அழுத்த குழுக்கள் நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது தனிப்பட்ட நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது பொது நலன்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் தீவிரமாக செயல்படும் குழு, அதான் அழுத்த குழுன்னு சொல்றாங்க. Okay, next question, match the following கொடுத்துருக்காங்க. மேட்ச் the following, தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல சரியான இணை எப்படி தேர்ந்தெடு, தவறான இணையை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்போ ஒரே இதுல ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதாவது திவான் அல் மசாலிம், மசாலிம் அப்படின்னாவே மசால் அப்படின்னாவே மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றம் மசாலிம் அப்படின்னா. ரிசால்ட் அப்படின்னா குடிமையியல் நீதிமன்றம், குடிமையியல் நீதிமன்றம், குடிமையியல் வழக்கு உச்ச நீதிமன்றம். அடுத்து திவானி ரியாசத் அப்படின்னா தேச துரோக, ரியாசத் அப்படின்னா தேச துரோக வழக்கு செய்யறது. அதாவது head of treason cases court அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெட் ஆஃப் ட்ரீசன், ட்ரீசன்னா நேஷனல் ட்ரீசன், தேச துரோக வழக்கெல்லாம் செய்வாங்க அந்த கோர்ட், அதை பத்தி சொல்லக்கூடியது. இதே திவானி ரியாசத் அப்படின்னா, ரியாசத் ரெண்டு ஒரே தான், நாங்க இட்டு கொடுத்துருக்காங்க, எட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. அதிகாரத்துவத்தின் தலைவர் அப்படிங்கிறவர் கிடையாது. தேச துரோக வழக்குகளை விசாரிக்கும் ஒரு கோர்ட் அப்படிங்கிறது தான் ரியாசத் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? இப்ப தவறானது அப்படின்னு பார்த்தோம்னா டி, ஆப்ஷன் டி தவறானது. ஓகேவா? Which is the wrong match அப்படின்னா option D. Next question, which statement is incorrect அப்படின்னு சொல்றாங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கேஸ் அதை பத்தி கொடுத்துருங்க, அசண்டினா திவாஸ் அந்த கேஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கிழக்கிந்திய கம்பெனி 1600ஆம் ஆண்டு முதலாம் ராணி எலிசபெத்தின் சாசனத்தின் மூலம் பதிவு செய்யப்பட்டது, ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்க. First statement correct, first statement correct. அடுத்து இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு அசண்டினா திவாஸ் சென்னையில விசாரிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அசண்டினா வழக்கு நடந்த ஆண்டு 1665. அப்போது ஆளுநராக இருந்தவர் ஸ்ட்ரெயின் ஸ்டாம் மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ட்ரெயின் ஸ்டாம் மாஸ்டர், அப்போ ஆளுநர் இவர் கிடையாது. ஓகேவா? அப்ப இந்த மூணு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்ப தவறானது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி தவறானது, ஆளுநராக இருந்தவர். அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவில் ஒழுங்குமுறை சட்டம். கல்கத்தாவில் ஒழுங்குமுறை சட்டம் 1773ஆம் ஆண்டு ஒரு உச்ச நீதிமன்ற நிர்வாகம் அமைக்க மன்னருக்கு அதிகாரம் அளித்ததுன்னு சொல்றாங்க. அப்போ கரெக்ட், உச்ச நீதிமன்ற ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமா தான் சுப்ரீம் கோர்ட் வந்து அமைச்சாங்க. இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் 1864 படி கல்கத்தா, மதராஸ், பம்பாய் ஆகிய நகரங்களில் நீதி வழங்கும் அதிகாரம் கொண்ட உயர்நீதிமன்றம், இது கிடையாது, 64 கிடையாது. அப்ப கூற்று 1 மட்டும் சரி, கூற்று 1 மட்டும் சரி. அப்ப ரெகுலேட்டிங் ஆக்ட் 1773 படிதான் சுப்ரீம் கோர்ட் கல்கத்தால வந்துச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். அடுத்த கொஸ்டின், ஸ்டேட்மெண்ட் 1, ஸ்டேட்மெண்ட் 2. இந்திய கூட்டாட்சி இரட்டை ஆட்சி அமைப்பு முறை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இந்திய கூட்டாட்சி இரட்டை ஆட்சி அமைப்பு முறை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா இரட்டை நீதித்துறை அமைப்பை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இரட்டை நீதித்துறை கிடையாது, இரட்டை நீதித்துறை கிடையாது. ஓகே, இரட்டை நீதித்துறை கிடையாது. அப்ப செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு, பார்த்தாவே தெளிவா தெரியுது, இரட்டை நீதித்துறை கிடையாது. India has judicial system, dual judicial system கிடையாது. டியூவல் கவர்மெண்ட் இருக்கு, மத்திய அரசு மாநில அரசு. ஆனா டியூவல் ஜுடிஷியல் சிஸ்டம் கிடையாது. ஓகேவா? ஒற்றை நீதித்துறை தான். ஆனா இந்திய கூட்டாட்சி இரட்டை ஆட்சி அமைப்பு கொண்டது. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரி. அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பு பற்றி பின்வரும் அறிக்கைகளை கவனிக்கவும். அரசியலமைப்பு பற்றி பின்வரும் அறிக்கைகளை கவனிக்கவும். இதுல இது நவம்பர் 1946 அமைச்சரவை மிஷன் திட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது. அதாவது கேபினட் மிஷன் சொல்லுவாங்க, கேபினட் மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த அரசியல் நிர்ணய சபைக்கான தேர்தல்களை ஜூலை டு ஆகஸ்ட் 1946 நடைபெற்றது சொல்றாங்க. காங்கிரஸ் 208 இடங்களை வென்றது சொல்றாங்க. அடுத்த ஸ்டேட்மெண்ட், அரசியல் நிர்ணய சபை அதன் முதல் கூட்டத்தை டிசம்பர் 9 1946 அன்று நடத்தியது. முதல் கூட்டத்தை டிசம்பர் 9 1946 அன்று நடத்தியது. 211 உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். ஷியாமா பிரசாத் முகர்ஜி மற்றும் டி டி கிருஷ்ணமாச்சாரி ஆகியோர் பேரவையின் தலைவராக இருந்த பேரவையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு, லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறு. இப்ப சரியானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 சரியானதுன்னு பார்த்தோம்னா 1 2 3. நவம்பர் 1946 அமைச்சரவை மிஷன், கேபினட் மிஷன் பிளான் திட்டத்தின் மூலம் தான் உருவாக்கப்பட்டது. ரைட்டு. அரசியல் நிர்ணய சபையின் தேர்தலுக்கான தேர்தல் வந்து ஜூலை ஆகஸ்ட்ல வந்து 1946 நடைபெற்றது. காங்கிரஸ் வந்து 208 இடங்களை வென்றதுன்னு சொல்றாங்க. அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டத்தை டிசம்பர் 1946 நடத்தியது மற்றும் 211 உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர்னு சொல்றாங்க. அப்போ 1 2 3 statements are correct. 1 2 3.
ஃபோர்த் ஒன் மட்டும் தப்பு இதுல. அடுத்த question, consider the following statements. Consider the following statements. நமது முகவுரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய லட்சியங்கள் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நீதியின் லட்சியங்கள், அதாவது சமூக பொருளாதார மற்றும் அரசியல், சமூக பொருளாதார மற்றும் அரசியல் ரஷ்யாவிடமிருந்து எடுக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மேலே கொடுக்கப்பட்டுள்ளது வந்து எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. எது தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இப்ப ரஷ்யா புரட்சி, அப்ப பிரியாம்பிள் கான்செப்ட் பத்தி சொல்றாங்க. பிரியாம்பிள் கான்செப்ட் பத்தி தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அப்ப தவறானது எதுவுமே கிடையாது, ரெண்டுமே சரியானது. அப்ப தவறானது ஒன்னு அல்லது ரெண்டும் இல்லை, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, அதாவது நெய்தர் ஒன் ஆர் டூ அப்படின்னு சொல்றாங்க. தவறானது. பின்வரும் அறிக்கைகளை கவனிங்கள். நமது முகவரியில் உள்ள சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய லட்சியங்கள் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டன, சரியானது. அடுத்து வந்து நீதியின் லட்சியங்கள், அதாவது சமூக பொருளாதார மாற்றங்கள் ரஷ்யாவிடமிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டுமே சரியானது. ஆனா கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்க அப்படின்னா தவறானது எதுன்னு கேக்குறாங்க. அப்ப ஒண்ணும் இல்லை ரெண்டும் இல்லை. அடுத்த கொஸ்டின், இடைக்கால அரசாங்கம் பற்றி, அதாவது இடைக்கால அரசாங்கம் 1946 இன்டர்னல் கவர்மெண்ட் பத்தி சொல்றாங்க. இடைக்கால அரசாங்கம் 1946 பற்றிய பின்வரும் அறிக்கைகளை கவனிங்கன்னு சொல்றாங்க. ஜவஹர்லால் நேரு வைஸ்ராய் நிர்வாக குழுவின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். இடைக்கால அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் வைஸ்ராய் நிர்வாக குழுவில் உறுப்பினர்களாக இருந்தனர் சொல்றாங்க. இப்ப மேலே கொடுக்கப்பட்டுள்ள அறிக்கைகளில் எது தவறானது? ஒண்ணும் இல்லை ரெண்டும் இல்லை. அப்ப ரெண்டுமே சரியானது. அப்ப தவறானதுன்னு உங்களுக்கு தவறானது கேக்குறாங்க கொஸ்டின்ல, ரெண்டுமே சரி. அப்ப என்ன ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ஒன்னு அல்லது ரெண்டு, தவறானது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்த கொஸ்டின், மேட்ச் the following கொடுத்திருக்காங்க. மேட்ச் the following இதை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அடிப்படை உரிமைகளை நிறுத்துதல் எங்க இருந்ததுன்னா ஜெர்மனி. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து A7 வரும். அடிப்படை உரிமைகளை நிறுத்துதல் ஜெர்மனி. அப்புறம் இரு சபை, ஈரவை பை காமரல் எங்க இருக்கு அப்படின்னா பிரிட்டன்ல இருக்கு. இரு சபை வந்து பிரிட்டன்ல இருந்து எடுக்கப்பட்டது. பொதுப்பட்டியல், பொதுப்பட்டியல் எங்க? ஆஸ்திரேலியால இருந்து எடுக்கப்பட்டது. கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னா ஆஸ்திரேலியா. குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை எங்க இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா 1 அயர்லாந்து. குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்தல், குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்தல் அமெரிக்கால இருந்து எடுக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பு அப்படின்னா கனடா. ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்தல் வந்து தென்னாப்பிரிக்கா. அப்ப ஆப்ஷன் வந்து பார்த்தோம்னா 7651234 வரும். ஆப்ஷன் வந்து 7651234. அடுத்த கொஸ்டின், தவறாக பொருந்தியுள்ள ஜோடியை தேர்ந்தெடுங்க. ராங் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து 8th schedule பத்தி கொடுத்துருக்காங்க. Official language 21st Constitutional Amendment Act 1967 படி சிந்தி மொழி சேர்க்கப்பட்டது, கரெக்ட். 71வது சட்டதிருத்தம் படி 1992ல மணிப்பூரி சேர்க்கப்பட்டது, கரெக்ட்.
92 அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்னா போடோ, தோங்கிரி, மைத்திலி, சாந்தாலி அப்படிங்கிற 4 சேர்க்கப்பட்டது. அப்ப இது ரைட்டு. 96வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ல 2011ல போடோ சேர்க்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது தவறானது. போடோ வந்து 92ndலயே சேர்த்துட்டாங்க. 92ndலயே 4 லாங்குவேஜ் சேர்த்திருப்பாங்க. மொத்தம் இப்ப அபிஷியல் லாங்குவேஜ்ல 22 லாங்குவேஜ் இருக்கு அபிஷியல் லாங்குவேஜ். அடுத்து பின்வரும் கூற்றை கவனிங்கள். குடியரசுத் தலைவர் தேர்தல் பத்தி கொடுத்திருக்காங்க. பிரிவு 52 குடியரசுத் தலைவர் பதவிக்கான குறைந்தபட்சம் 50 தேர்வு குழு வாக்காளர்களால் முன்மொழிவு செய்யப்பட வேண்டும் என்றும், மேலும் வேட்பாளர் குழுவில் உறுப்பினர்கள் 10 உறுப்பினர்கள் மூலம் வழிமொழிய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. 10 உறுப்பினர்கள் மூலம் வழிமொழிய வேண்டும் சொல்றாங்க. அடுத்து ஒவ்வொரு வேட்பாளரும் இந்திய ரிசர்வ் வங்கியில் 20,000 வைப்பு தொகை கட்ட வேண்டும் சொல்றாங்க. அப்புறம் பதிவான வாக்குகளில் 1/5, அதாவது 1/5 ஆஃப் the votes சொல்லுவாங்க. 1/5 வாக்குகள் வேட்பாளர் பெறாவிட்டால் இந்த தொகையை இழக்க நேரிடும் சொல்றாங்க. அப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் சரியான ஸ்டேட்மெண்ட், 2 3 தவறான ஸ்டேட்மெண்ட். வைப்பு தொகையில அப்ப மாத்திட்டாங்க, 20,000 கிடையாது, 20,000 கிடையாது, 1/4 வாக்குகள் எடுக்கணும். அதாவது சாரி 1/4 சொல்ல மாட்டாங்க, 10ல் ஒரு பகுதி அப்படின்னா 1% அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வாக்குகள் எடுத்தாதான் வந்து அந்த டெபாசிட் அமௌண்ட் வந்து நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. 1/5 கிடையாது. அப்ப செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டோ தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டோ தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை கவனியுங்கள். ஜவஹர்லால் நேரு பிரதமரை கேபினெட், அதாவது கேபினெட் அமைச்சரவை குழு, ஜவஹர்லால் நேரு பிரதமரை கேபினெட் அமைச்சரவை குழு அமைப்பின் அடிப்படை தூணாகவும் உள்ளார் என்று விவரிக்கிறார். அப்போ பிரதமரை சொல்றாரு அடிப்படை தூணாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சாரிய கிருபாலினி இந்த பதவியை அப்பதவியும் பொறுப்பும் அப்பதவி இருக்கும் வரையிலும் ஒப்பிட முடியாத ஒன்றாகவும் தனிச்சிறப்பு மிக்க அதிகார மையமாகவும் விளங்குகிறது என்று விவரிக்கிறார்னு சொல்றாங்க. இப்ப இதுல கொஸ்டின் என்ன கேக்குறாங்க, எது சரி எது தவறு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல இந்த கோட்ஸ் வந்து யாரு என்ன சொன்னாங்க, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பேஸ் பண்ணி பிரதமரை பத்தி கோட் பண்றாரு ஜவஹர்லால் நேரு. அப்புறம் அந்த பதவிக்கு ஆச்சாரிய கிருபாலினியும் சொல்லியிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து சரி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தவறானது. இதுல மாத்தி சொல்லியிருக்காங்க, ஆச்சாரிய கிருபாலினி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. அடுத்து Consider the following. பின் வருவனவற்றை கவனிங்கள். பிரதமரின் முதன்மையானதும் முக்கியமானதுமான பொறுப்பு அவரது அமைச்சரவையின் உறுப்பினர் பட்டியலை தயாரிப்பதாகும் அப்படின்னு சொல்றாங்க. First statement. Second statement, அமைச்சர்கள் காபினெட் அந்தஸ்து கொண்ட அமைச்சர்களாக அறிவிக்கப்படுகிறார்கள். மற்றவர்கள் மாநில அமைச்சர்கள் என்றும் மூன்றாம் நிலையில் உள்ளவர்கள் துணை அமைச்சர்கள் என்றும் அறியப்படுவார். பிரதமர் விரும்பினால் ஒரு அமைச்சரை துணை பிரதமர் என அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பிரதமர் விரும்பினால் ஒரு அமைச்சரை துணை பிரதமர் என அழைக்க முடியும் சொல்றாங்க. அப்போ பிரதமரின் முதன்மையானதும் முக்கியமானதும் பொறுப்பு அவரது அமைச்சரவையில் உள்ள உறுப்பினர்கள் பட்டியலை தயாரிப்பது. கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அமைச்சர்கள் காபினட் அந்தஸ்து கொண்ட அமைச்சர்களாக அறிவிக்கப்படுகிறார்கள். மற்றவர்கள் மாநில அமைச்சர்கள், மூன்றாம் நிலையில் உள்ளவர்கள் துணை அமைச்சர்கள். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் சரி. பிரதமர் விரும்பினால் ஒரு அமைச்சரை துணை பிரதமர் என அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. துணை பிரதமரை அறிவிக்கலாம். அப்ப மூன்று ஸ்டேட்மெண்ட்டும் சரியான ஸ்டேட்மெண்ட்ஸ். அடுத்து, குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது அப்பதவியை ஏற்கும் துணை குடியரசுத் தலைவர் அப்பதவியில் இருப்பது எது வரைக்கும் இருப்பாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அலுவல் பணி ஏற்கும் வரையில் இருப்பார். புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அலுவல் பொறுப்பு ஏற்கும் வரை அவர் பதவியில் இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது அப்பதவியை ஏற்கும் துணை குடியரசுத் தலைவர் எது வரைக்கும் இருப்பாரு, எந்த டியூரேஷன் வரைக்கும் இருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அலுவல் பொறுப்பேற்கும் வரை இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அலுவல் பொறுப்பேற்கும் வரை இருப்பாரு. நெக்ஸ்ட், துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை ஏற்கிறார். துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபாவுக்கு பதவி வழியா தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, தலைமை ஏற்பார். ஃபர்ஸ்ட் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அவர் மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்போ மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சொல்லலாம். அப்ப கூற்று சரி, காரணம் தவறு அப்படின்னு சொல்லலாம். மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. அப்ப துணை குடியரசுத் தலைவர் தனியா எலெக்ஷன் வைப்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை உறுப்பினரா மோஸ்ட்லி வரமாட்டாரு. அடுத்து நெக்ஸ்ட், அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடு, directive principles of state policy பத்தி சொல்றாங்க. அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. இது இந்திய அரசு சட்டம் 1919 குறிப்பிடப்பட்டுள்ள வழிமுறை நெறி சட்டங்களை ஒத்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. வழிமுறை நெறி சட்டங்களை ஒத்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நெறிமுறை கோட்பாடுகளானது நீதிப்படுத்தும் இயல்பிலானது அப்படின்னு சொல்றாங்க. நெறிமுறை கோட்பாடுகளானது நீதிப்படுத்தும் இயல்பிலானதுன்னு சொல்றாங்க. மேற்கூறிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் இல்லை, நெய்தர் 1 or 2, ரெண்டுமே சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே தவறான ஸ்டேட்மெண்ட்.
அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் அனைவருக்கும் சமமான சட்ட பாதுகாப்பு பற்றிய சரத்து, அது ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னா ஆர்டிகல் 14 பத்தி சொல்றாங்க. ஆர்டிகல் 14 ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னா ஆர்டிகல் 14 பத்தி சொல்லுது. அடுத்த சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து பிரிட்டிஷிடம் இருந்தும் பெறப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. மேற்கூறிய கூற்றுகளில் தவறானது எது? ரெண்டுமே சரியானது. அப்ப தவறானது ரெண்டுமே இல்லை. Neither 1 or 2, neither 1 or 2 ரெண்டுமே தவறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது அந்த கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட் நம்ம கரெக்டா படிக்கணும். அடுத்து பின்வரும் அடிப்படை உரிமைகளுக்கான சரத்துகளில் எது இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது? இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது எது? அதாவது only to the Indian citizens அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சரத்து 15, 16, 19. அப்ப ஆப்ஷன் என்ன வரும்? 2, 3, 4. அப்ப ஆப்ஷன் ஏ வரும். 2, 3, 4. ஆப்ஷன் ஏல 2, 3, 4 இந்திய குடிமக்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது. ஆர்டிகல் 21 பார்த்தோம் அப்படின்னா ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி, அது எல்லா குடிமக்களுக்கும் வரும், இந்திய குடிமக்களுக்கு மட்டும் வராது. அடுத்த கொஸ்டின், ஃபர்ஸ்ட் பேச்சு சுதந்திரம் எங்க இருந்து பெறப்பட்டாங்க? பேச்சு சுதந்திரம் என்ன ஆர்டிகல் ரிலேட்டடா சொல்றாங்க. ஆர்டிகல் ஈஸியா சொல்லிடலாம். இப்ப பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறது ஆர்டிகல் 19ல சொல்றாங்க பேச்சு சுதந்திரம். அடுத்து மக்கள் நலனை மேம்படுத்துதல், மக்கள் நலனை மேம்படுத்துதல், மக்கள் நலனை மேம்படுத்துதல் வந்து ஆர்டிகல் 38ல சொல்லுவாங்க. அப்புறம் கிராம பஞ்சாயத்துகளை அமைத்தல் ஆர்டிகல் 44. அப்போ 5 6 4 அப்படிங்கிறது ஆரம்பிக்குது, 5 6 4. அடுத்து பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 44. ஆட்சித்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தெடுத்தல் ஆர்டிகல் 50. ஆட்சித்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தெடுத்தல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 50 சொல்லலாம். அரசு என்பதன் வரையறை டெபினேஷன் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. டெபினேஷன் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னா ஆர்டிகல் 12. அப்ப ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா பி சொல்லலாம். 5 6 4 3 2 1. 5 6 பேச்சு சுதந்திரம் அப்படின்னா ஆர்டிகல் 19. மக்கள் நலனை மேம்படுத்தல்னா ஆர்டிகல் 38 சொல்லலாம். கிராம பஞ்சாயத்துகளை அமைத்தல் ஆர்டிகல் 40 சொல்லுவாங்க. State shall organise village panchayat அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அடுத்து ஆட்சி பொது சிவில் சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னா 44. ஆட்சித்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தல் ஆர்டிகல் 50. அரசு என்பதன் பொருள் அப்படின்னா ஆர்டிகல் 12 சொல்லுவாங்க. அரசு என்பதன் பொருள். அடுத்து பின்வரும் அவற்றில் அடிப்படை உரிமைகள் குறித்து சரியான வாக்கியம் எது அப்படின்னு சொல்றாங்க. அடிப்படை உரிமைகள் எங்க இருக்கு அப்படின்னா அரசியலமைப்பின் பகுதி 3ல தான் இருக்கு. அடிப்படை உரிமைகள் பகுதி அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பகுதி 3ல இருக்கு. ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பகுதி 4ன்னு கொடுத்துருக்காங்க. பகுதி 4ல என்ன இருக்கும் அப்படின்னா directive principles of state policy, அரசு நெறிமுறை கோட்பாடு. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து தப்பானது. மறுக்கப்படும் போது நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மறுக்கப்படும் போது நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பன்னாட்டு அமைதியை வலியுறுத்துகிறேன்னு சொல்றாங்க. அடிப்படை உரிமைகள் வந்து பன்னாட்டு அமைதியை வலியுறுத்துகிறேன்னு சொல்றாங்க, அதுவும் தவறானது. அடுத்து வந்து குடிமக்களுக்கு அரசியல் சுதந்திரம் வழங்குகிறதுன்னு சொல்றாங்க. குடிமக்களுக்கு அரசியல் சுதந்திரம் வழங்குகிறதுன்னு சொல்றாங்க. இதுல கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்க அப்படின்னா சரியான வாக்கியம் எதுன்னு சொல்றாங்க. சரியான வாக்கியம். இப்ப சரியான வாக்கியம் எது? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இங்க இருக்கு, அப்ப இது வராது, இதுவும் வராது. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன், பன்னாட்டு அமைதி, international peace, fundamental rights promote international பீஸ்ன்னு சொல்றாங்க. பன்னாட்டு அமைதி அடிப்படை உரிமைகளை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அடுத்து fundamental rights guarantee the political freedom of the citizens. Political freedoms, குடிமக்களுக்கு அரசியல் சுதந்திரம் வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஃபோர்த் ஒன் சொல்லலாம், ஃபோர்த் ஒன் ஆப்ஷன் டி சொல்லலாம், ஃபோர்த் ஒன். ஓகே, இன்டர்நேஷனல் பீஸ் அப்படின்னா அதாவது பன்னாட்டு அமைதி, அதெல்லாமே வந்து இதுலயும் சொல்லலாம், டிபிஎஸ்பிலே வரும். அப்போ மேஜரா பார்த்தோம் அப்படின்னா அரசியல் சுதந்திரம் வழங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல எந்த மதத்தை சாரலாம், எந்த மதத்தை விரும்பலாம், ஆர்டிகல் 25 பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஆர்டிகல் 25 என்ன சொல்றாங்கன்னா எந்த மதத்தை சாரலாம், எந்த அரசியல் கட்சியை விரும்பலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. அதான் அரசியல் சுதந்திரம் வழங்குகிறது அப்படின்னு சொல்லுவாங்க.